வார்டு நம்பர் பன்னெண்டில் சுமார் ஆறு ஆண்டு காலமாக பழுதடைந்து கிடந்த போர்வெல்லை புதுப்பித்து அதற்கு உயிர் ஊட்டியுள்ளார் நகரமன்ற உறுப்பினர் மோனிஷா ரமேஷ் அவர்கள். இதற்காக தனக்கு ஒத்துழைப்பு தந்த தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ரூபகலா சசிதர், முனிசிபல் கமிஷனர் திரு பவன்குமார், ஏடபிள்யூஓ திரு மஞ்சுநாத் மற்றும் அதேபோல் பெஸ்காம் இன்ஜினியரான திருமதி இளவரசி அவர்களுக்கு தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தார் மோனிஷா ரமேஷ் அவர்கள்.
தலைவர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த போர்வெல்லை புதுப்பித்து சுமார் ஒரு ஆறு ஆண்டு காலமாக ஆகிறது. இருந்த போதிலும் இதை வந்து யாரும் வந்து கண்டுக்கல. அதில் நம்ம கிட்ட வந்து ஏரியா பஞ்சாயத்து தலைவர் ஏரியாக்காரெல்லாம் சொன்னாங்க, இந்த போர்வெல்ல மூணு இன்ச் தண்ணி இருக்குது, இதை வந்து எப்படின்னா புதுப்பிச்சு தரணும்னு சொல்லிட்டு. அதுக்காக நான் என்ன பண்ணேன், நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் ரூபகலா சிஸ்டர் மேடம் கிட்ட சொன்னேன். சொன்னதுக்கு அவங்க வந்துட்டு இது சம்மந்தப்பட்ட அதிகாரி நம்மளுடைய முனிசிபல் கமிஷனருக்கு ஃபோன் மூலியமாக தகவல் கொடுத்தாங்க. அவங்க வந்துட்டு ஏடபிள்யூக்கு இன்சார்ஜ் மஞ்சுநாத் சார் இருப்பாங்க இல்லையா, அவருக்கு தெரிவித்தாங்க. அவங்க வந்து ஸ்பாட் விசிட் பண்ணாங்க. ஸ்பாட் விசிட் பண்ணிவிட்டு இமீடியட்டாக அது வந்துட்டு ரிப்போர்ட் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க எம்எல்ஏ. அந்த எம்எல்ஏக்கு ரிப்போர்ட் கொடுத்துருந்தோம்னா எம்எல்ஏ வந்து நேற்று எனக்கு ஃபோன் மூலியமாக தெரிவித்தாங்க. கமிஷனா அந்த என்னத்துக்கு அந்த வார்டில் தண்ணி பிரச்சனை கொஞ்சம் இருக்குதுன்றாங்க. அதில் இமீடியட்டாக அது பம்பு மோட்ரு கேஇபி பெஸ்காம்க்கு ஃபோன் பண்ணி சொல்லி இமீடியட்டாக அந்த போலுக்கு கனெக்ஷன் கொடுத்து இமீடியட்டாக ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதில் இளவரசி மேடம் அவங்க வந்து ஸ்பாட் பார்த்து இமீடியட்டாக போலுக்கெல்லாம் என்னென்ன பண்ணுமோ எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மனமார்ந்த நன்றி அவங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுக்கிறேன்.
என்றால் இந்த போர்வெல்ல வந்து சில வருடங்களுக்கு முன்னே மதிப்புக்குரிய குலசேகர் எம்சி அவர்கள் போட்டாருங்க. அதோட போட்டதோடு சரி நின்றுச்சு. இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு மூணு நாளாக பஞ்சாயத்து தலைவர் அலெக்சாண்டரு, லைன் பெரியவங்க திரு லாரன்ஸு தாசு இவங்கெல்லாம் சேர்ந்து ரமேஷ் கிட்ட முறையிட்டோம். இது போட்டு இவ்வளோ நாள் ஆச்சு, மூணு இன்ச்சு கிட்ட எந்த இடத்துலையும் தண்ணி வரல, இப்போ இங்கே வருது, இது நீ எப்படின்னா ரெடி பண்ணி கொடுக்கணும். நானே இப்போ எதிரில் இருக்கிற எங்கே தெரில போலெல்லாம் இறங்கிட்டு இருக்குது, எல்லாம் ரெடி பண்ணிட்டு இன்னைக்கு சொல்கிறாருன்னா நான் இங்கே போர்வெல் போடுறேன்னு சொன்னார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. இதுக்கு பெரும் முயற்சி எடுத்தது நம்ம பஞ்சாயத்து தலைவர் அலெக்சாண்டரும் மோனிஷா கவுன்சிலர் பன்னெண்டாவது வட்டார கவுன்சிலர் ரமேஷ் அவர்களும் ரொம்ப முயற்சி எடுத்து இவ்வளோ சீக்கிரம் முடிக்குவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அதனால் நாங்கள் அவருக்கு ஒரு thanks சொல்லி இங்கே வந்துக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லி இதோட சொற்பொழிவை முடிச்சுக்கிறேன்.